ஓம் நம சிவாய. அன்பர்களே வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது நட்சத்திர வரிசையில் பத்தொன்பதாவதாக வரக்கூடிய மூலம் நட்சத்திரம் பற்றிய மிக அரிய தகவல்கள், வாழ்க்கை சூட்சமங்கள் மற்றும் தொழில்முறை அமைப்புகள் பற்றிய ஒரு சிறுகுறிப்பு. மூல நட்சத்திரம் பற்றி விரிவாக நான் சொல்வதற்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் அதன் பழமொழியை விளக்கிக் கூற கடமைப்பட்டுள்ளேன். ஆனி மூலம் அரசாளும், பின் மூலம் நிர்மூலம். இதன் அர்த்தம் என்னவென்றால், ஆனி மாதத்தில் வரும் மூல நட்சத்திர நாளானது பௌர்ணமி அன்று அல்லது அதன் முன்பின் நாட்களில் வரும். இந்த மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறக்கும் குழந்தைகள் அரசனைப் போல சுகபோக வாழ்க்கையை வாழும் அமைப்பு உண்டாகும் என்பதும், அதற்கு காரணம் தனுசு ராசியில தான் மூல நட்சத்திரம் வருகிறது என்பதால் தனுசு ராசிக்கு ஏழாம் வீடாகிறது மிதுனம். அதாவது ராசிக்கு சரிசமமான வீடாகும். ஆனி மாதமானது மிதுன ராசிக்குண்டானது. அந்த மாதத்தில் சூரியன் மிதுனத்தில் அமர்ந்திருக்கும். அப்போ ஏழாம் வீடு அவர்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவாக செயல்படும் போது மூல நட்சத்திரத்தில் பிறப்பெடுப்பவர்கள் பல நல்ல விஷயங்களை எளிதில் அடைவார்கள் என்பதுதான் முதல் வாக்கியத்தின் கருத்தாகும். சரி, அது என்ன பின் மூலம் நிர்மூலம் என்று சொல்கிறார்கள் என்று பார்த்தால், ஆணிக்கு பின் வரக்கூடிய ஆடி மாதத்தில் வரும் மூல நட்சத்திரம், அதுவும் கிட்டத்தட்ட பௌர்ணமி நாளில் தான் வரும். அது நமக்கு முக்கியமில்லை. பௌர்ணமியில் சந்திரனுக்கு வலிமை அதிகமாக இருக்கும். ஆடி மாதம் என்பது கடகராசியை குறிக்கும். அந்த சமயத்தில் சூரியன் கடகராசியில் நட்பாகத்தான் இருக்கும். கடகராசி ஒரு நீர் ராசி, தனுசு ராசியோ நெருப்பு பூத ராசி. தனுசிற்கு எட்டாம் வீடாக கடகராசி வரும். எட்டாம் வீடு என்றாலே பிரச்சனையை தரும். அதோட நீரும் நெருப்பும் எதிரெதிர் பூதங்கள், ஒன்று இன்னொன்றை கட்டுப்படுத்த நினைக்கும். அதுவே பிரச்சனைதான். முதல்ல சொன்ன மிதுன ராசியோ காற்று ராசியாகும். நெருப்பை நன்றாக வளரவிடும். மூலம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்சத்தில் கடகத்தில் சந்திரன் இருக்கும். அதனால அவங்க வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், தடைகள் அனுபவிப்பார்கள் என்பதைத்தான் முதலில் இந்த பழமொழி குறிக்கிறது. இதோட இன்னும் சில விளக்கங்களை வீடியோ கடைசியில சொல்றேன். இப்ப நாம மெயின் டாபிக்கு போகலாம். மூலம் உண்மையில் ஒரு அருமையான சக்தி வாய்ந்த நட்சத்திரமாகும். இதன் அதிபதி கேதுவாகும். குருவின் வீடான தனுசு ராசியில் கேதுவின் நட்சத்திரம் இணையும் போது அறிவாற்றல், ஞானம், தெளிவான மனம், நிர்வாகத் திறமை பளிச்சிடும்.
மூல நட்சத்திரம் செவ்வாயின் கர்மப்பதிவை வாங்கும் நட்சத்திரமாகும். எல்லா நட்சத்திரத்திற்கும் ஒரு கிரகத்தின் கர்மப்பதிவு வரும். அதுபோலவே மூல நட்சத்திரத்திற்கு செவ்வாயின் கர்மப்பதிவு உண்டாகிறது. முன்ஜென்ம கர்மாவை அனுபவிக்க வேண்டிய விதி சற்று இவர்களுக்கு அதிகம் என்றே சொல்லலாம். இதனால் இவர்களுக்கு சொந்தக்காரர்கள் அல்லது கூட பிறந்தவர்களால் வஞ்சிக்கப்பட வாய்ப்புகள் உண்டாகும். பொதுவாகவே மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மன வலிமையும் உடல் வலிமையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தின் கணம் ராட்சச கணம். ஒரு சில நூல்களில் மட்டும் தேவகணம் என்று கூறப்பட்டுள்ளது. அதிதேவதை நிருட்டி என்னும் பெண் தெய்வமாகும். இது சக்தி வாய்ந்த மகாகாளியுடன் தொடர்புடையதாகும். இறந்தவர்களின் ராஜ்யத்தில் வாழும் அழிவின் தெய்வமாக கருதப்படுகிறது. மூல நட்சத்திரத்திற்கு எப்படி பொருந்தும் என்றால், கெட்டதை அழித்து நல்வழிப்படுத்தும் அமைப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நட்சத்திரத்திற்குண்டான மரம் வேப்பம் மரம். பறவை சிட்டுக்குருவியாகும். விலங்கு நாய். இதன் சின்னம் மரத்தின் வேர் பகுதியை குறிக்கிறது. பல மரங்களின் வேர்கள் ஒன்றிணைவதை குறிக்கிறது. வாயுபுத்திரரான ஆஞ்சநேயர் இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. உண்மையில் ஆஞ்சநேயருக்கு சக்திகள் இருந்தாலும் தக்க சமயத்தில் அதை அவருக்கு நினைவுபடுத்த ஒரு தூண்டுதல் வேண்டுமாக இருக்கும். அவருடைய ஆற்றலான அஷ்ட சித்திகளான அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் அனைத்தும் குரு கேதுவின் இணைவால் உருவாகும் என்பதால் மூல நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த சக்திகளில் ஏதாவது ஒன்றாவது இயற்கையாகவே இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திறமைசாலிகள், உழைப்பாளிகள். உடல் உழைப்பாகட்டும், அறிவை வைத்து செய்யும் வேலைகளாகட்டும் திறமையாக முடித்து காட்டுவார்கள். தனக்கென ஒரு அங்கீகாரத்தை அதிகம் எதிர்பார்ப்பார்கள். தெய்வ நம்பிக்கை மிக்கவர்கள். ஒழுக்கத்திலும் சிறந்தவர்களாக இருப்பார்கள். கூட்டத்தில் தன்னை கொஞ்சம் பந்தாவாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்கள். உடலை பராமரிப்பதில் சிறுவயதிலிருந்தே ஆர்வம் இருக்கும். நேர்மறையான சிந்தனை எப்பொழுதும் இவர்களுக்கு இருக்கும் என்றாலும் நிறைய செலவுகள் செய்துவிட்டு பொருளாதார சிக்கல்களை எதிர்கொள்வார்கள். இவர்களுக்கு நட்பு வட்டம் அதிகம் இருக்கும். செய் நன்றி மறவாதவர்கள். தர்மம் செய்வதும் ஆன்மீகத்திற்காக செலவு செய்வதும் இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வியில் கேது தசா நடக்கும் வாய்ப்பு முதல் இரண்டு பாதங்களுக்கு மட்டும் உண்டாகும். ஏனெனில் கேதுவின் தசை மொத்தம் ஏழு வருடம்தான் என்பதால் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பள்ளிக்கு சேரும் முன்பே கேது மகாதசை முடிந்துவிடும். அடுத்து வரக்கூடிய சுக்கிர மகாதசை தான் படிப்பின் திறமையை தெளிவாக வடிவமைக்கும் என்பதால் இவர்கள் ஜாதகத்தில் சுக்கிர கிரகம் நல்ல இடத்தில் அமைவது முக்கியமாகும். அதோடு ராசிக்கு அதிபதியான குருவும் அதே படிப்பை உணர்த்தும் கிரகம் என்பதால் அதுவும் நல்ல அமைப்பில் பகையாகாமல் இருத்தல் வேண்டும். அப்படி இருந்தாலே இவர்களுக்கு படிப்பு நன்றாக அமைந்துவிடும். இவங்க பிறக்கும் போது முதல் பாதத்தில் பிறந்திருந்தால் ஆறு முதல் ஐந்து வயது வரை கேது மகாதசை இருக்கும். இரண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தால் தற்போது உள்ள எல்கேஜி வரை மட்டுமே கேது மகாதசை நடக்கும்.
அரசாங்க பள்ளியாக இருந்தால் அதுவும் இல்லை. அப்போ அடுத்து வரும் சுக்கிர மகா தசைதான் இவர்களின் படிப்பையும் ஜீவனத்திற்குண்டான வேலையா அல்லது தொழிலா என்பதை நிர்ணயிக்கும். சுக்கிர மகாதசை மொத்தம் இருபது வருடம். நட்சத்திரத்திற்கு கேதுதான் அதிபதி என்பதால ஒரு சிலருக்கு கடல் கடந்து சென்று வெளிநாட்டில் படிக்கும் பாக்கியம் உண்டாகும். அதற்கு அடுத்து வரக்கூடிய சூரிய மகாதசையும் ஒத்துழைக்க வேண்டும். அதே சூரிய மகாதசை இதில் ஒரு சிலரை அரசியலுக்குள்ளும் புகுத்தி அழகு பார்க்கும். தனுசு ராசிக்கு சூரியன் பாக்கியாதிபதி என்பதால் சூரிய மகா தசை காலம் இவர்களில் ஒரு சிலருக்கு பொற்காலமாக இருக்கும். ஆக சுக்கிர மகா தசை தான் இவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன படிக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது. அப்போ சுக்கிரன் இவர்களுக்கு கண்டிப்பாக சுபத்துவமாக இருப்பது மிக முக்கியமாகும். இவர்களுக்கு இருபத்தி ரெண்டு வயது முதல் இருபத்தி ஏழு வயது வரை சுக்கிர மகா தசை நடக்க வாய்ப்புண்டு. இந்த காலத்தில் இவர்களுக்கு படிப்பு, வேலை அல்லது தொழில், திருமணம் ஆகிய பந்தங்கள் நடைபெறும். இளம் வயதில் சுக்கிர தசை என்பதால் ஒரு சிலர் காதல் வயப்பட்டு காதல் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பும் உண்டு. காதல் என்று பார்க்கும்போது இந்த இடத்துல தனுசு ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாயும் ஏழாம் அதிபதியான புதனும் எதிரிகள் என்பதால் காதல் வாழ்க்கை மற்றும் காதல் திருமணம் இவர்களில் பலருக்கும் சரியாக இருப்பதில்லை என்பதே உண்மையாகும். குருவின் ராசி என்பதால் கௌரவம் கௌரவம் என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கொண்டே வாழ்பவர்கள் அதிகம் இதில் இருக்கிறார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னவென்றால் ஞானம், அறிவு, பேச்சுத்திறன், விசுவாசிகளாக பணியாற்றுதல், அழகாக தொழில் புரிதல், ஆழ்ந்த தெய்வ பக்தி, தர்ம சிந்தனை, குடும்பத்தின் மீது பாசம் மற்றும் உறுதியான நட்பாகும். இவர்களுடைய மைனஸ் பாயிண்ட் என்னவென்றால் திடீரென உணர்ச்சிவசப்படுதல், மிகுந்த கோபம், பிடிவாதம், அவசர குணம், ஆரோக்கியத்தில் கவனமின்மை. அதிலும் முக்கியமாக பெண்களாக பிறந்திருந்தால் அவர்கள் இளம் வயதில் ஆரோக்கியத்தில் கவனம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். சில நேரங்களில் தன்னைத்தானே துன்புறுத்திக் கொள்வதும் இவர்கள் செய்யக்கூடாத ஒன்றாகும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாதம் வாரியாக தொழில்கள் எவ்வாறு அமையும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். மூல நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் மேச ராசியில் இருக்கும். ஆகவே கேது, குரு, செவ்வாய் மற்றும் சந்திரனின் இணைவு இவர்களுக்கு உண்டாகும். இவர்கள் நல்ல உழைப்பாளிகளாக இருப்பார்கள். உடல் பலமும் மனோபலமும் நன்றாக இருக்கும். இவர்கள் அதிகாரம் செலுத்தும் பணிகளில் மேல்நிலையான வேலைகளில் இருப்பார்கள். அரசியல், அரசியல் ஆலோசகராக சீருடை அணிந்து செய்யும் வேலைகளில் காவல்துறை மற்றும் இராணுவம், மருத்துவத்துறையிலும் விஞ்ஞானம், ஆராய்ச்சி, துப்பறிதல், பொறியியல் தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், நிலம் சார்ந்த வேலைகள் மற்றும் விளையாட்டுத் துறையிலும் சிறந்து விளங்குவார்கள். மூல நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்சத்தில் சந்திரன் ரிஷபராசியில் அமரும். அதனால கேது, குரு, சுக்கிரன் மற்றும் சந்திரன் இணைவு உருவாகும். இதுல சந்திரன் உச்சம். அஷ்டமாதிபதியான சந்திரன் ஆறாம் வீட்டில் உச்சமாகிறார் என்பதால் இது விபரீத ராஜயோகத்தை தரும். இவர்களுக்கு கலை, இசை, அழகு, வங்கி வேலை, ஜோதிடம், ஆன்மீகம் மற்றும் மருத்துவம், வெளிநாட்டு தொழில்கள், பிரயாணம் சம்பந்தப்பட்ட வேலைகள், ஆசிரியர் வேலை, யோகா, தியானம் போன்ற பயிற்சி அளிப்பவர்களாக, உடலை மெருகேற்றக்கூடிய ஜிம் வைத்து பொருளீட்டுதல், விளையாட்டுத்துறை, மருத்துவம் சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்களாகவும் பணியாற்றுவார்கள். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புதனுடைய வீடான மிதுன ராசியில் சந்திரன் நவாம்சத்தில் வரும். இங்கே சந்திரனுடன் புதன், கேது, குருவின் இணைவு உருவாகும். புதனின் ஆதிக்கத்தால் புத்திசாலிகளாகவும் பல புதுமையான விஷயங்களை கண்டுபிடிப்பதிலும் தெரிந்து கொள்வதிலும் ஆர்வம் அதிகமாக இருக்கும் இவர்களுக்கு. புதன் குரு சேர்க்கையினால் அருமையாக மேல்கல்வி பயின்று கல்வி சார்ந்த விஷயங்களிலேயே வேலைக்கும் அமர்ந்து நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். நிர்வாகத்திறன் அதிகம் என்பதால் பெரிய கம்பெனிகளை நிர்வகிக்கும் மேனேஜ்மெண்ட் வேலைகள் இவர்களுக்கு எளிதில் செட் ஆகும். பொறியியல் படிப்புகளில் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படித்து முடித்து அதில் வேலைக்கு அமர்வது, கம்ப்யூட்டர் துறைகளில் வேலை புரிவது, ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட வேலைகளில் ஈடுபடுவது, விளையாட்டுகளில் அத்லட்டிக்ஸ், ஜிம்னாஸ்டிக்ஸ் போன்றவைகளை கற்றுக்கொண்டு அதில் பதக்கங்களை பெற்று அதையே பலருக்கு கற்றுக் கொடுத்து அதிலும் பொருளீட்டுவார்கள். மருத்துவத்தில் ஹோமியோபதி. ஒரு சிலர் பத்திரிகையாளர்களாகவும் பிரிண்டிங் பிரஸ் வைத்து நடத்துபவர்களாகவும் கேஸ் கம்பெனி போன்ற தொழில்களிலும் இவர்கள் பொருளீட்டுவார்கள். மூலம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் தன் சொந்த வீடான கடகத்தில் ஆட்சி பலம் பெறும். இங்கே கேது, குரு, சந்திரன் இணைவு இருக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான்கு பாதங்களிலுமே செவ்வாயின் சூட்சமம் ஒளிந்திருக்கும். அதுவே இவர்களுக்கு உடல் வலிமையை தந்து நன்றாக வேலை செய்ய வைக்கும். அந்த செவ்வாய் தான் இவர்களின் ஆளுமையை அதிகரிக்கிறது. தனுசு ராசிக்கு கடகம் எட்டாம் வீடாக வருவதால் ஆரம்ப முயற்சியிலேயே இவர்களுக்கு எல்லாமே கிடைத்து விடாது. தடைகளும் தாமதங்களும் சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இவர்கள் எல்லோரையும் நேசிப்பார்கள். ஆனால் இவர்களை யாரும் நேசிக்காமல் வருத்தம்தான் மிஞ்சும். தாயின் மீது பற்று இருக்கும். ஆனால் அவரால் பொருளாதார ஆதரவு தர முடியாமல் போகும். பிறந்த ஊரில் சொந்த பந்தங்களின் ஆதரவு கிடைக்க போராட வேண்டியிருக்கும். இவர்களுக்கு சந்திரன் கேது இணைவால் வெளியூர், வெளிமாநிலம் மற்றும் வெளிநாடு சென்று பொருளீட்டக்கூடிய யோகிதை உண்டாகும். கப்பலில் வேலை, கடல் கடந்து சென்று வெளிநாட்டிலேயே செட்டில் ஆவது, பிரயாணங்களில் லாபம் ஈட்டுவது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் நடத்துவது, விவசாயம் மூலம் பொருளீட்டுவது, விவசாய பொருட்களை ஏற்றுமதி செய்து அதில் லாபம் ஈட்டுவது, வேலைகளாக இருந்தால் பெரிய பதவிகளில் இவர்கள் அமர்வார்கள். ஆனால் இவர்களுக்கு பிறந்த இடம் செட் ஆகாது. வெளியூர், வெளிநாடு அல்லது வெளி மாநிலமாக இருந்தால் நன்றாக வாழ்வார்கள். மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவான வேலைகளில் விண்வெளி ஆராய்ச்சி, நியூக்ளியர் பிசிக்ஸ், பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், சைக்கோதெரப்பி, ஹீலர்ஸ், மைக்ரோபயாலஜிஸ்ட், மியூசிஷியன்ஸ், Bodyguards, wrestling jobs, J C B வாகனம் ஓட்டுதல், போலீஸ், இராணுவம், அரசியல்வாதிகளுக்கு பின்புலமாக இருக்கும் தொழில் அதிபர்களாகவும் அடியாட்களாகவும் வேலை செய்வது இவர்களுக்கு மேட்ச் ஆகும். அன்பர்களே, நான் இந்த பதிவில் ஆரம்பத்தில் சொன்ன பழமொழியை காலப்போக்கில் திரித்து ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று பல பாரம்பரிய ஜோதிடர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் இது உண்மையே இல்லை என்று ஆணித்தரமாக சொல்லலாம். அதுவும் மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண் திருமணம் செய்தால் மாமனாருக்கு ஆபத்து என்கிறார்கள். அதை பற்றி ஒரு சிறு விளக்கம் இதோ. ஒரு ஜாதகத்தில் ஏழாம் வீடு என்பது திருமணத்தை குறிக்கும், கணவரையும் குறிக்கும். பெண்களுக்கு ஏழாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீடு என்பது கணவரின் தந்தையை குறிக்கும். அது பெண்ணின் ஜாதகத்தில் மூன்றாம் வீடாக வரும். பிறந்த நேர லக்னத்தை வைத்து பலன் எடுப்பதுதான் அதிகப்படியாக சரியாக வரும். சந்திரனின் இருப்பை வைத்து பலன் எடுப்பது தோராயமாக ஒத்து வரும். அப்படி தனுசு ராசி, அதில் தானே மூல நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. அந்த தனுசு ராசிக்கு மூன்றாம் வீடு என்பது காற்று ராசியான கும்பத்தை குறிக்கும். அதன் அதிபதி சனி கிரகமாகும். தனுசு ராசியின் அதிபதியான குருவிற்கு சனி நட்பு கிரகமாகும். எந்த பகையும் கிடையாது. அப்படி இருக்க மாமனாரை எப்படி பாதிக்கும்? மற்றொரு விதத்தில் பார்த்தால் நட்சத்திர அதிபதி கேதுவும் சனிக்கு பகையல்ல. எதற்காக இந்த பழமொழியை பரப்பினார்கள் என்பது அவர்களுக்கே வெளிச்சம். பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செயல்திறனும் ஞானமும் அதிகம். தான் முன்னெடுத்து எதையும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இதில் பிறந்த பெண்கள் திருமணமான பிறகு புகுந்த வீட்டில் தன்னுடைய முடிவை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இவர்களுக்கு இருக்கும். அதை மனதில் கொண்டே தன் நிர்வாகத் திறமையை புகுத்த நினைப்பார்கள். ஏற்கனவே வீட்டை நிர்வகிக்கும் மாமனாருக்கு அது சில நேரத்தில் பிடிக்காது. இந்த நிலையையே ஆகாது என்று கூறிவிட்டார்கள். கடைசியில் மாமனார் இறந்தே விடுவார் என்றும் கிளப்பி விட்டுட்டாங்க. இந்த காலத்திற்கு இது ஒத்தே வராது. திருமணமான உடனே நியூக்ளியர் ஃபேமிலிக்கு மாறும் உலகம் இது. அப்படி இருக்க இந்த பழமொழி வெறும் பழைய மொழிதான். அதை வைத்து மூல நட்சத்திர பெண்களை ஒதுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜாதகத்தில் லக்னம், ஏழாம் வீடு, தசாபுத்திகள் பொருந்தி வந்தால் தாராளமாக திருமணம் செய்யலாம். நேயர்களே, இது போன்ற தெளிவான ஆழ்ந்த கருத்துள்ள பதிவுகள் தொடர்ந்து உங்களுக்கு தருகிறோம். சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் தரும் ஆதரவு என்னை மென்மேலும் உயர்த்தும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.